ஜாயின் பண்றோம். அந்த கம்பெனியில பாத்தீங்கன்னா டேலிங்கிற விஷயத்துக்காக ஜாயின் பண்றோம். அப்ப அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர். அப்ப அக்கௌண்ட்ஸ்ல வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நாள் நம்ம கம்பெனில வந்து அந்த அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மில்கிங் மிஷின் இருக்கு. எல்லா அந்த ஆவின் டிபார்ட்மெண்ட்ல அந்த மிஷின் மிஷினை வந்து ப்ரொமோட் பண்ணணும். அப்ப என்னுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து ஒரு ஒரு வாரம் லீவ் போட்டாரு. இப்போ என்னோட எம்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மிஷினை கொண்டு போய் நீங்க ஒரு ரெண்டு இடத்துல நீங்க அவர் வரல, நீங்க பேசிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. முத முறையா போறோம். அப்ப சில கம்பெனிஸ்லாம் மணலியில இருக்கு, மணலி மாதவரத்துலலாம் இருக்கு. அந்த கம்பெனில பேசுறோம். பட் பேசும்போது நம்ம பேசக்கூடிய அந்த வே- அந்த உண்மையான தன்மை, அது வந்து அந்த அந்த பர்ச்சேஸ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. ஒரு இடம் ஒரு மிஷினை வந்து ஓகே பண்றதுக்கு அவர் ஓகே சொல்லணும். அப்பதான் அந்த இடம் அந்த கம்பெனி வாங்குவாங்க. அப்ப நான் பேசக்கூடிய வே ஆஃப் அந்த டாக்லையும் உண்மை இருந்தனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து இதே மாட்டம் நம்ம நான் ஒரு ஒரு வாரம் நான் போக போக எனக்கு ஆஃபீஸ்க்குள்ள இருந்து வேலை பார்க்கறத விட வெளியில போய் நான் சுத்தி அலைஞ்சு போகும்போது எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்ப ஒரு விஷயம் யோசிச்சோம்.